வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கோயிலில் வந்து ரங்கநாயகம்மா, பூஜா, வெற்றியோட அப்பா சங்கிலி முருகன் எல்லாரும் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல என்ன செய்ய போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, நான் இருக்க மாமா, இந்த வீட்டை வந்து நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பூஜா வந்து கங்கணம் கட்டுற கதையெல்லாம் வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம ஏகப்பட்ட பேரை வந்து வர வைப்போம், எப்படி இருந்தாலும் வந்து அவங்கள இடிக்க விட்டுற வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி பூஜா பார்த்துக்கலாம், மீனாட்சியா இல்லை ரங்கநாயகியான்னு மோதி பாத்திர வேண்டியதாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வராத ஃபோனில் வந்து சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி பூஜா வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து திருப்பி வந்து அவங்களே வந்து கால் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனால் ஃபோனே பண்ணல நம்ம பூஜா. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் எப்படி இருந்தாலும் வந்து அவங்கள வர விடாமல் தடுத்துருங்க, சரிங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பஞ்சாயத்துலேருந்து யாருமே வரமாட்டாங்களாம், ஃபோன் அடித்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சங்கிலி முருகன் வந்து நக்கலாக சிரிக்கிறாங்க. அந்த பத்து லட்ச ரூபாயை வந்து நீ திருடி வீட்டில் வச்சுக்கிட்டு நீ வந்து இவன்ட்ட கொடுத்தேன் அவன்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ரங்கநாயகி அவங்களெல்லாம் நம்ப முடியாது, கடைசி நேரத்தில் வந்து கையை காலை வந்து விரிச்சிருவாங்க. மாமா நீங்கள் என்ன நம்பலையா, நான் எதை பற்றி யாரை பற்றி எதுவும் சொல்லலை, சரியா பூஜா நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும். அதே மாதிரி தான் திணியனும் கிரியும் பேசுகிறாங்க. அம்மா இதெல்லாம் செட் ஆகாதுமா, நான் ஒரு ஐம்பது பேர்கிட்ட வந்து குச்சியோட வர சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன் ரங்கநாயகி அம்மா வந்து நிரந்தரமாக வந்து உள்ளே வைக்கணும் முடிவு பண்ணிட்டியா, அவன் சொல்கிறதும் கரெக்டு தான் சரின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்த்தா அங்கே வந்து ஒரு ஜேசிபி வந்து நிற்கிது. ஏகப்பட்ட பேர் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. அம்மா நம்ம ஆள் கூப்பிடலான்னு போகிறதுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்குது, வாசலில் பாருங்களேன் யார் யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையாக வச்சுக்காதீங்க, மரியாதையாக வந்து உங்கள் லக்கேஜ்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா ஒன் ஹவர் டைம் தருவோம், அதுக்குள்ளே எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாதுங்க, இது என் வீடு, என் வீட்டிலேருந்து ஒரு செங்கலை கூட எடுக்க நான் விட மாட்டேன், மரியாதையாக இங்கேருந்து போயிடுங்க, நீங்கள் இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் வரப்பே வந்து போலீஸோட வந்திருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புகார் கொடுத்துட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. ரங்கநாயம்மா, தினியனு, கிரி எல்லாரையும் வந்து பிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அது வேகமாக வந்து தூக்கி கேட்டுக்கிட்ட வரப்ப கரெக்டாக வந்து வெற்றி வந்துடுறாங்க. நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆஃப் பண்ணிடுறாங்க. திருப்பி அந்த மிஷினை வந்து தள்ளி வந்து கொண்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சார் நீங்களே படித்து பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போலீஸ் அதிகாரிகிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கொடுத்தோன்னா வாசிச்சு பார்க்குறாங்க. இந்த வீட்டை இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பேப்பரை வந்து ஆதாரப்பூர்வமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க, தற்காலிகமாக வந்து தள்ளி போட சொல்லியிருக்காங்க போல இருக்குது கோர்ட்லேருந்து, அதனால் நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னோன்னே இதை எல்லாத்தையும் வந்து படித்து பார்க்குறாங்க. இப்போ நடைய கட்டுங்க, உங்கள் மீனாட்சி அம்மாட்ட சொல்லுங்கள், இனிமேட்டு இந்த வீட்டிலேருந்து ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாதுன்னு அப்படி சொன்னது இந்த ரங்கநாயகியோட பையன் சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து திணியனும் கிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து அங்கேருந்து கடந்து போயிடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வெற்றி நீ தான் அவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து நம்ம மரியாதையெல்லாம் காப்பாற்றினேடா, இத்தனை வருஷம் இந்த ஊரில் வந்து வாழ்ந்துருக்கோண்டா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரியெல்லாம் ஒரு நடக்கும்னு எதிரே பார்க்கல. ஆனால் நீ இந்த மாதிரி ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிச்சிருக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து மீனாட்சி அம்மா வந்து இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரில. நம்ம வீட்டிலேருந்து ஒரு விஷயம் வந்து லீக் ஆகுற மாதிரி இங்கே யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, என்ன நடந்திருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மேடம் நாங்களும் வந்து வீட்டில் எப்படி வந்து நேர்மையாக இருப்போமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நேர்மையாக இருக்கோம் மேடம். யாரும் இந்த தகவல்லாம் சொல்லவே இல்லை. நிச்சயம் வந்து யாரோ சொல்லியிருக்கீங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால தான் அங்கே போய் வந்து பேப்பரை வந்து காட்டி ஆதாரபூர்வமாக கோர்ட்டில் வந்து இது மாதிரி பண்ணவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம மீனாட்சி அம்மா. அடுத்தது நம்ம என்ன செய்யணும், திருப்பியும் வந்து இது ரொம்ப வந்து தப்பானது, அவங்களுக்கும் இந்த இடத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நம்ம அதிகாரிங்கள்ட்ட போய் கோர்ட்டில் புரிய வச்சுட்டா நிச்சயம் இது தள்ளுபடி செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், முதல்ல அதை செய்யுங்க. இந்த மாதிரி மூவ் பண்ணுறோங்கிற விஷயம் மட்டும் அவங்க காதில் விழுந்துச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் இந்த ஆஃபீஸில் எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்களோ அத்தனை பேரையும் வந்து சீட்டை கிழிச்சு கையில் கொடுத்துருவேங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி வந்து சொல்கிறாங்க, நிச்சயம் வந்து இதுக்கான முழு காரணமும் நான் மட்டும் கிடையாதுமா, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லார் மேலேயும் அன்பு பாசம் வச்சுருக்கேன்லம்மா, அதுதான் காரணங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. யாரை பற்றி இவன் சொல்கிறான், அவன் பேசுகிறத பார்த்தா சக்தியை சொல்கிற மாதிரி தானே தெரியுதுங்கிற மாதிரி பூஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரங்கநாயகி எங்கேயோ வெளியில் வந்து போயிருக்காங்க போல இருக்கு. அப்பன்னு பார்த்து ஒரு அதிகாரி வராங்க. மேடம் நான் சொல்கிறது மட்டும் கேட்குறீங்களா? வெற்றி மட்டும் தன்னந்தனியாக போய் கோர்ட்டில் போய் பேப்பர்லாம் வாங்கலை, சக்தி தான் உதவி செஞ்சாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க. நீ சொன்னது மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், நீ எங்கே போனாலும் நான் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தருவேன்னு சொல்லிட்டு ரங்கநாயகம்மா வந்து மாதம் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து வெற்றிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, யாருடா இதெல்லாம் செய்ய சொன்னது சொல்கிறாங்கிற மாதிரி கேட்டோன்னே, அம்மா நான் தாம்மா செஞ்சேன், ஆனால் இதுக்கு பின்னாடி நம்ம குடும்பத்து மேலே அன்பு பாசம் வச்சுருக்காங்களாம்மா, அவங்க தான் காரணம், சக்தி தான் காரணங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சக்தி தான் காரணமா, இனிமேட் சக்தி முன்னாடி என்னால் எப்படா வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, ஏம்மா நம்ம கௌரவத்தையே வந்து காப்பாற்றுனாங்கன்னு சொல்லி நான் செஞ்சால் மட்டும் சந்தோஷப்படுறீங்க, சக்தி செஞ்சால் என்ன வருத்தப்படுறீங்க? மீனாட்சியோட பொண்ணாக இருந்தால் என்ன, அவளும் இந்த வீட்டோட பொண்ணு தான், உங்கள் மருமக தான், உங்கள் மருமக தானே உங்களோட கௌரவத்தை காப்பாற்றிருக்கா, அதை நினச்சி சந்தோஷப்படுவீங்களா? அவள் எப்போதும் வந்து ரங்கநாயகியோட மருமக தான், முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே, என்ன இவன் இத்தனை நாளாக வந்து ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம் இல்லாமல் இருந்துச்சு, இவன் என்ன பாலம் கட்டிக்கிட்டு இருக்கான்? நம்ம ரங்கநாயகி அம்மாக்கும் சக்திக்கும் நடுவில் ஏகப்பட்ட டிஸ்டன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து அவன் சரி செஞ்சிருவான் போல இருக்கேங்கிற மாதிரி தான் பூஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்புற மாதிரியெல்லாம் இல்லை, நீயும் தான் தில்லுமுள்ளு பண்ண, நீ முதல்ல அந்த பத்து ரூபாய் யாருக்கு பணம் கொடுத்த சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது அதாவதுங்கிறாங்க. அது அதாவது எங்கே இருக்குன்னு தெரியும், தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத பூஜானோன்னா ரங்கநாயகம்மா வந்து முறைக்கிறாங்க. அத்தை இவன் சொல்கிற மாதிரி அந்த பணத்தெல்லாம் நான் வச்சுக்கல அத்தை, உண்மையிலேயே வந்து செலவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் நல்லவங்கள நம்ப மாட்டேங்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு நம்புற மாதிரி பேசுகிறவங்கள மட்டும் நம்புறீங்க, ஆனால் களத்தில் இறங்கி செய்கிறது நானாக இருக்கும், இன்னொன்று சக்தியாக இருக்கும், பார்த்துக்கங்க அவ்வளோதான். இதுதான் எனக்கு முன்னாடியே தெரியுமேடா, அதனால தான் ரங்கநாயகிட்ட முன்னாடியே சொன்னேன், ஆனால் இப்போ தான் எதுவும் கேட்க மாட்டேன்ட்டான். அப்பா இதை அடிப்படையில் வச்சு தான் நீங்கள் சொன்னீங்களா, நீங்கள் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி திணியனுங்கிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவன் முன்னாடி என்னால் மூஞ்சி கொடுத்து நிற்க முடியாத அளவு பண்ணிட்டியடா, இனிமேட்டு சக்தியை நான் எப்படா மருமகளாக வந்து பார்க்க முடியும், என்னை காப்பாற்றிருக்காடா, உங்கள் மேலே அன்பு பாசம் அவளுக்கு இருக்குது, அதனால தான் காப்பாற்றிருக்கா, இது ஒன்றும் புதுசு இல்லையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே அவங்க மட்டும் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வாசலில் நிற்கிறப்ப ஐயா எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி மீனாட்சி அம்மா ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தவங்க வராங்க. நான் தான் செஞ்சேன்னு அவங்களுக்கு டவுட் வந்துடும் போல இருக்குது, முதல்ல என்ன ஆச்சு என்ன ஏது உங்களுக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி திணியனுங்கிரியும் கேட்கும்போது வெற்றிகிரி இது மாதிரி பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் தான் வந்து கோர்ட்டில் போயிட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் ஆகிடும்னு நான் சொன்னேன், அதனால தான் என் வேலைக்கு வந்து மீனாட்சி அம்மா ஆப்பு வச்சுட்டா என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கியா, உங்ககிட்ட முன்னாடி வந்து சொன்னதுனால உங்கள் வேலைக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயகம்மா. இனிமேட்டு நான் சக்திக்கிட்ட எப்படி பேச போகிறேன், அன்பா பாசமாக பேசணுமா, என்னோட கௌரவத்தையே அவள்கிட்ட காப்பாற்றிருக்கா, அப்படி இருக்கும்போது காப்பாற்றினதுக்கு நான் விசுவாசியாக தான் நடந்துக்கணும், நான் இனிமேட்டு எப்படி அவன் முன்னாடி வந்து நிற்க முடியும் கோவப்பட முடியுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு சூழ்ச்சியே இருக்கிற மாதிரி தெரியுது. நீ என்றானா சக்தி தான் வந்து உதவி செஞ்சாங்கிற மாதிரி சொன்னேன், ஆனால் கடைசியில் இவர் வந்து உன்கிட்ட சொன்னாருங்கிற, இவரும் நீயும் சேர்ந்து தான் வந்து வாங்கினாங்கன்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்படின்னா அண்ணி இந்த விஷயத்தில் இருக்காங்களா இல்லையா, வெளியில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, சக்திக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ரங்கநாயகம்மா எப்போ பார்த்தாலும் சக்தி மேலே கோவமாக இருக்காங்க, அதனால தான் இது வந்து சக்தி தான் ஏற்பாடு பண்ணா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கோவம் கம்மியாகும் இல்லை, இதெல்லாம் பண்ணால் கோவம் கம்மியாகும்னு நினைக்கிறீங்களானே, நிச்சயம் வந்து நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லி திணியனும் கிரியும் பேசும்போது வெற்றி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாளில் அம்மாவோட மனசை மாற்ற முடியாது, ஆனால் கண்டினியூஸாக வந்து இது மாதிரி நினச்சி பார்த்தா மாறும்.